Hi hello welcome to adengappa haha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இலங்கை ஸ்டைலில் வந்துட்டு பாகக்காய் கறி வந்து செய்ய போகிறோம். அது எப்படி கசப்பே இல்லாமல் செய்யலான்றதை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாகக்காய் கறி எப்படி செய்யலான்றதை நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். 1/4 கிலோ வந்து பாகக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணியில் கல் உப்பு வந்து சேர்த்துருங்க. நம்ம பாகக்காய் வந்து கட் பண்ணி அதில் இருக்கிற விதையை ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நாம் வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்துட்டு அப்படியே வந்து தண்ணியிலே ஊறட்டும். நமக்கு அந்த மாதிரி ஊற வைக்கும்போது நமக்கு அந்த பாகக்காய் வந்து சாஃப்டாயிரும். இப்போ ஃபுல்லாகவே விதையை எடுத்து முடிச்சாச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம கையை விட்டு நம்ம லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும். இல்லைனா வந்து பாகக்காய் வந்து உடஞ்சிரும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து விதையை எடுத்தாச்சு. இப்போ வந்து கை விட்டு நல்லா பிசைஞ்சு ஓரளவுக்கு அதில் இருக்கிற கொஞ்சம் அந்த இதெல்லாம் எடுத்துடலாங்க. இப்போ கழுவி எடுத்தாச்சு. நெல்லிக்காய் சைஸ் அளவில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ அடுத்து வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து நான் காரம் வந்து இதில் சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பட்டை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டேங்க. சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். வெள்ளை வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொரியட்டுங்க. இப்போ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பாகக்காய் வந்து இதோட சேர்த்துடலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு பாகக்காய் இதோட சேர்த்துட்டு நாம் நல்லா வதக்கிடலாம். நீங்கள் வந்துட்டு காரம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து மசாலா வந்து இந்த மாதிரி தனியாத்தூள், மிளகாத்தூள் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரமே இதில் காட்டல. ஆனால் சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டுக்காக கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை வந்துட்டு இதோட வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்துட்டு அப்படியே மூடி போட்டு வேக வைக்கலாங்க. இப்போ வந்து நல்லாவே திக்காயிருச்சு. திக்கான ஸ்டேஜில் வந்து நான் வந்து 1.5 மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ மூடி போட்டாச்சு. அடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லாவே வந்து திக்காக கொதிச்சு வந்திருக்கு. இதில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாகக்காய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. ஆனால் அதிகமாக நான் வந்து இதில் வந்து பொருள் எதுவும் அதிகமாக சேர்க்கலை. ஆனாலும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சிங்கன்னா உங்களோட பாகக்காய் குழம்பா அப்படின்ற மாதிரி டவுட்டாக இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்க கூட பாகக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பாகக்காய் குருமான்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் நமக்கு கிடைக்குங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் இதை வந்து சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இட்லி கூட ஊற்றி ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலு. இந்த பாகக்காய் கறி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.